குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் அரசு ஒரு மகிழ்ச்சி செய்தி வெளியிட்டிருக்கு. அந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து அகமதி ஏரியாவில் குவைத் சட்டத்தை மீறிய 3 கடைகளுக்கு அதிரடி சீல். அடுத்து குவைத் சால்மியாவில் காரில் பற்றி எரிந்த தீ. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசா பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத் அரசு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னா, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 7/2024 அன்று ஹிஜ்ரி புத்தாண்டை முன்னிட்டு குவைத் அமைச்சகங்கள், அரசு நிறுவனங்கள் மற்றும் பொது நிறுவனங்களில் பணி நிறுத்தப்பட்டு ஜூலை 8, 2024 திங்களன்று மீண்டும் தொடங்கும் என்று குவைத் அரசு தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் குடியுரிமை சட்டங்களை மீறுபவர்களை கைது செய்ய குவைத் நாடு முழுவதும் தீவிர சோதனைகள் நடந்து வருவதாக குவைத் அரசு கூறியுள்ளது. இதுபோல யாராவது குவைத் சட்டங்களை மீறி இருப்பவர்கள் உங்களுக்கு தெரிய வந்தால் இலவச எண்ணான 112 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறு குவைத் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் முபாரக் அல் கபீர் கவர்னரேட்டில் குவைத் சட்டங்களை மீறுபவர்களை குறிவைத்து MOI சோதனை நடத்தியது. இந்த சோதனையில் குவைத் சட்டத்தை மீறியவர்கள் பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அடுத்த செய்தி, வளைகுடா மற்றும் அரபு நாடுகளில் நிலம் வழியாக குவைத் நாட்டை விட்டு வெளியேறும் போது அங்குள்ள போக்குவரத்து அதிகாரிகள் குவைத் மொபைல் டிஜிட்டல் ID உரிமங்களை அங்கீகரிக்க மறுக்கிறார்களாம். இதனால் 10 முதல் 30 தினார்களுக்கு இடைப்பட்ட கட்டணத்தில் வெளிநாட்டவர்களுக்கு பிசிக்கல் ஓட்டுநர் உரிமத்தை பெற அனுமதிப்பது குறித்து பரிசீலித்து வருவதாக குவைத் அரசு தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் டவரில் வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கும் டிக்கெட்டில் முறைகேடு செய்த குற்றத்திற்காக குவைத் டவரில் பணிபுரிந்த எகிப்து ஊழியர் ஒருவருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் சுமார் 58,000 குவைத் தினார் அபராதம் விதித்து குவைத் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அடுத்த செய்தி, விதிமுறைகளை மீறிய குற்றத்திற்காக அகமதி கவர்னேட்டில் உள்ள 3 வணிக கடைகளை வணிக அமைச்சகம் மூடி சீல் வைத்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் சால்மியா சாலையில் ஒரு காரில் திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் இந்த தீயை அணைத்துள்ளனர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயம் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.